மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். உங்கள் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்கள் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உங்கள் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்கள் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. இயேசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே எல்லாரையும் அழைத்தார். அதே வார்த்தையை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வருத்தத்தோடு, வியாகுலத்தோடு, கண்ணீரோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு இயேசுவிடத்துல வாருங்கள். இயேசுவிடத்துல வருவீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான, ஒரு சந்தோஷமான, ஒரு சமாதானமான வாழ்க்கையை கொடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்தமாயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில வருத்தத்தையும், உங்களுடைய வாழ்க்கையில கண்ணீரையும், உங்களுடைய வாழ்க்கையில வியாதியையும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு நீங்கள் இயேசுனிடத்துல வாங்க. இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்க வருவீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை இன்றைக்கு தருவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நான் உங்களுக்கு முன்னாடி நின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதே போல என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஏன்னா நான் வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல வந்து, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நம்புனீங்க அப்படின்னா இயேசு உங்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை தருவார் என்று என்னிடத்துல சொன்னார்கள். அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்துட்டேன். இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்த பிற்பாடு எனக்கு சமாதானமான, சந்தோஷமான, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார். அதனாலதான் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன், நீங்க ஏன் வருத்தத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? நீங்க ஏன் கஷ்டத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? அன்பான தாய்மார்களே, தகப்பன்மார்களே, இந்த உலகத்துல நீங்க ஏன் வருத்தத்தோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை கொடுப்பதற்கு இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். அதனாலதான் இன்றைக்கு அழைக்கிறார், வாங்க இயேசு கிட்ட வாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க வாழ்க்கை சந்தோஷமா, சமாதானமா, நிம்மதியான வாழ்க்கையாக மாறும். நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் வாழ்க்கையாக மாற்றுவதற்கு இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். அன்பான சின்ன பிள்ளைங்க, நீங்க எல்லாம் வந்து ஏசப்பா கிட்ட வந்தீங்க அப்படின்னா உங்களெல்லாம் ஏசப்பா வருங்காலத்துல ஒரு பெரிய அரசாங்க அதிகாரியாக மாற்றுவார். உங்களுக்கு நல்ல படிப்பு தந்து, நல்ல ஞானத்தை தந்து, நல்ல அறிவை தந்து உங்களை இந்த ஊர்ல பெரிய ஆளா மாற்றுவார். அதனால ஏசப்பா கிட்ட வாங்க. பெரியவர்களே, நீங்க ஏசப்பா கிட்ட வாங்க. இளைப்பாறுதலான வாழ்க்கை, பரலோக வாழ்க்கை உங்களுக்காக ஆயத்தமாயிருக்கிறது. ஆகையினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவீர்கள் என்றால் உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். செய்த பாவத்தெல்லாம் இயேசு மன்னித்து பரலோகத்திற்கு, சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார். அவர்தான் சொல்றார், இந்த பூமியில கஷ்டத்தையும் கண்ணீரையும் வேதனையும் சுமக்க முடியாத பாரத்தையும் நீங்க சுமந்துகிட்டு இருக்கிறீங்க, என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலான வாழ்க்கை தருவேன்னு சொல்றார். அதனால இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் பண்ண போறேன். பிள்ளைங்களா எல்லாரும் கண்ணை மூடுங்க. உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். ஏசப்பா உங்களுக்கு நல்ல ஞானம் தரப்போறார், நல்ல படிப்பு தரப்போறார். நீங்கெல்லாம் வாலிப பிராயத்துக்கு வந்த பின்னாடி பெரிய பெரிய ஆளா ஆக போறீங்க, டாக்டர் ஆக போறீங்க, கலெக்டர் ஆக போறீங்க, இன்ஜினியர் ஆக போறீங்க, நர்ஸ் ஆக போறீங்க. இதெல்லாத்துக்கும் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணா நடக்கும். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க?
எல்லாரும் போலீஸ் ஆகணும்னு விரும்புறீங்களா? கலெக்டர் ஆகணும்னு விரும்புறீங்களா? டாக்டர் ஆகணும்னு விரும்புறீங்களா? எல்லாமே ஏசப்பாவால நடக்கும். அவரால முடியாத காரியம் என்பது எதுவுமே இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தினந்தோறும் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணணும், ஜெபம் பண்ணணும். தினந்தோறும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல பேசணும். உங்க கஷ்டம் மாறும், உங்க பிரச்சனை தீரும், உங்களுக்கு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கை கிடைப்பது நிச்சயம். எல்லாரும் கண்ணை மூடலாமா? இப்ப உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். வீட்டுல இருக்கிறவங்க கண்ணை மூடுங்க. கண்ணை மூடி ஏசப்பான்னு சொல்லுங்க. உங்க வாயினால நீங்க சொன்னீங்க அப்படின்னா, கூப்பிட்டீங்க அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு உங்க பக்கத்துல வந்து உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கைய, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கைய இன்னைக்கு அவர் தர வல்லமை உள்ள தேவன். ஏசப்பா, இந்த நேரத்துல இந்த கிராமத்தில் இருக்கிற, இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லார் மீதும் உங்க ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொன்னீங்களே. ஆண்டவரே, இந்த மக்கள் எல்லாரும் உங்ககிட்ட வந்திருக்கிறாங்க. இயேசுவேன்னு இருதயத்துல நினைக்கிறாங்கப்பா. இவங்க கஷ்டம் மாறட்டும், இவங்க பிரச்சனை தீரட்டும், இவங்களுடைய போராட்டங்கள் மறையட்டும். ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் இளைப்பாறுதல் உள்ள ஒரு வாழ்க்கைய ஏசப்பா நீங்க கொடுங்கப்பா. குடும்பத்துல எத்தனை கஷ்டம், எத்தனை பிரச்சனை, எத்தனை வியாதி, ஆண்டவரே, கஷ்டத்தோடு கண்ணீரோடு கூட இந்த வார்த்தை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறாங்க. ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா, நீங்க ஆசீர்வதிங்க. இந்த சின்ன பிள்ளைங்களெல்லாம் பாருங்க, இந்த பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வதிங்க. உங்க பிள்ளைகளாய் மாற்றி ஞானத்தை கொடுத்து வருகிற நாட்களில உயர் அதிகாரிகளா இந்த பிள்ளைகள் வரணும்ப்பா. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கணும். இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த தெருவில் இருக்கிற, ஊர்ல இருக்கிற எல்லா மக்களை நீங்க தொடுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இளைப்பாறுதல் உள்ள ஒரு வாழ்க்கைய, சமாதானமான ஒரு வாழ்க்கைய இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.